ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் அதாவது நாளையிலேருந்து என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அடுத்த வாரம் வந்து நீ நான் காதல் அப்படின்னு தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா முரளியால் பிரச்சனை வந்துச்சு. ராகவ் வந்து சந்தேகப்பட ஆரம்பித்தார். இதுக்கு மேலே இதை வந்து வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அத்தைக்கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ராகவ் வந்து என்னை சந்தேகப்படுறாரு, இப்போ என்ன செய்யணும்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அத்தை வந்து சரி அவருக்கு ஏதாவது பிளான் பண்ணுவோம், அவர் இப்படி போனாரோ நம்ம வேறு வழியில் போவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் வேணும்னே வந்து என்னெல்லாமோ கொண்டு வைக்கிறாரு, மோதிரம் அது இதுன்னு கொண்டு வைக்கிறாரு. கூட கொஞ்சம் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி போய்த்தா இல்லை நடிக்கிறாரா நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாரு. கண்டுபிடிச்சிருவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டரில் போகிற மாதிரி போகிறாங்க. அப்போ வந்து ராகவ் மேலே மோதுற மாதிரி மோதுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் மண்டையில் அடிபட்டு உடனே ஆஸ்பத்திரியில் வந்து சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உடனே பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு இது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மண்டையில் அடிபட்டிருக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இப்போ வந்து முரளி வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க என்னன்னு ஆரம்பத்துலேருந்து நீங்கள் யார் எல்லாம் கேட்குறாங்க. அந்த சமயம் அஞ்சலியும் ராகவும் வந்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் இவங்கெல்லாம் கேட்டுருவாங்களா? கேட்டதுக்கப்புறமா தான் அபி அது தப்பாக நினைக்கிற ராகவ் திருந்துவாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாக்கியலட்சுமி serial என்ன பார்க்குறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி வந்து பாக்கியா வந்து சொல்லிட்டாங்க, கோபி நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ராதிகா கூட தான் போகணும், இன்னும் ஒரு வாரம் டயத்தில் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கோபி வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கார். அப்போ தான் ஈஸ்வரி கேட்குறாங்க, என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வீட்டை விட்டு போகிறேம்மா, பாக்கியா வந்து என்னை வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு கோபி வந்து கண்கலக்கிறாரு. சரி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயம் இல்லைம்மா பாக்கியாவே சொல்லிட்டா, இனிமேல் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வெளில கோவம் சொல்கிற சமயம் கோபிக்கு வந்து நெஞ்சு வலி வந்துடுது. நெஞ்சு வலியில் துடிக்கிறாரு. ஏன்னா இப்போ தான் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. உடனே டாக்டரை கூப்பிட்டு வந்து ச பதிவு பண்ணுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாட்ட போய் ஈஸ்வரி கெஞ்சுறாங்க, தயவுசெய்து என் பையனை வெளியில் போக சொல்லிடாதம்மா, உன்னை கெஞ்சி கேட்குறேன், என் புருஷன் வந்து எனக்கு செத்து போயிட்டான், என் பையன் தான் எனக்கு ஆறுதலாக இருக்கான், நான் சந்தோஷமாக இருக்கேன், இப்போ அவனும் போயிட்டான்னா என் வாழ்க்கையே வந்து இதாருமா உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன்னு கேட்குறாங்க. அத்தை மேலே பாசமாக இருக்க பாக்கியா வந்து என்ன சொல்கிறது தெரியாமல் அப்படியே முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அத்தை எது சொன்னாலும் கேட்பாங்க, கண்டிப்பாக சரி கோபி இங்கே இருக்கட்டும்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் ராதிகாவோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. அடுத்த வாரம் இந்த serial வந்து முடிய போகுது. அதனால் இவங்க சரி சொன்னால் ராதிகாவோட நிலமை என்ன ஆகும் அப்படின்னு தான் தெரியலை. ஏன்னா இவ வந்து டைவர்ஸ் பண்ணு அப்படி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு வேளை டைவர்ஸ் பண்ணிவிட்டு பாக்கியா கூட இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. முடிவில் வந்து எப்படி முடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியலை.